ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருத்தூதரான புனித யோவானுடைய விழாவை இன்றைய நாளிலே நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். திருத்தூதருடைய கூட்டம் 12 பேரிலே அதிகமாக நாம் புகைப்படங்களில் பார்க்கிற படம் இயேசுடைய தோளிலே மார்போடு அவர் சாய்ந்து கொண்டிருப்பதுதான் திருத்தூதர் யோவானுடைய வாழ்க்கை வரலாறாக இருக்கிறது. எப்போதுமே ஆண்டவர் இயேசுடைய இதயத்தோடு ஒன்று சேர்க்கப்பட்டவர். எனவேதான் விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், புனித யோவான் திருத்தூதர் ஆண்டவர் இயேசுடைய இதய துடிப்பு ஒவ்வொன்றையும் அவர் கேட்டு மகிழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை அறிவித்தார். விவிலியத்திலே நாம் பார்ப்பது போல கலிலேயா பெத்சாயிதா இந்த இடத்தில்தான் திருத்தூதர் யோவான் பிறக்கிறார். அந்த நாட்களிலே திருத்தூதர் யோவான் திருமுழுக்கு யோவானுடைய போதனையால் அதிகமாகவே அவர் கவரப்பட்டவர். ஆண்டவர் இயேசு வருகிறார், மனம் திரும்புங்கள், வழிகளை நீங்கள் தயாரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற போதெல்லாம் இந்த யோவான் அவருடைய போதனையால் ஈர்க்கப்பட்டு ஆண்டவர் இயேசு அந்த கடற்கரை ஓரமாக வருகிற போது அவரை அழைத்த போது உடனே எல்லாவற்றையும் மீன்பிடி கலன்கள், படகுகள், குடும்பங்கள் என எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசுவை அவர் பின்தொடர்கிறார். விவிலியத்திலே ஆண்டவர் இயேசுடைய பணி வாழ்க்கையில் பல்வேறு முக்கியமான நிகழ்வுகள், மலைக்கு சென்றது, ஆண்டவர் இயேசு உருமாறியது, ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்த போது முதலில் ஓடி சென்று நம்பியது, யாயிரின் மகள் இறந்து போன போது இயேசுவோடு உடன் இருந்தது என பல்வேறு முக்கியமான நிகழ்வுகளில் இந்த திருத்தூதர் யோவானுடைய பங்களிப்பு அதிகமாகவே காணப்படுகிறது. யோவான் நற்செய்தி, திருவெளிப்பாடு நூல் இந்த இரண்டிற்கும் தனி பங்கை கொடுத்தவர் திருத்தூதர் யோவான். அதிகமாக யோவான் நற்செய்தி தொடங்கி திருவெளிப்பாடு இந்த இரண்டு நூல்களிலுமே அதிகமாக திருத்தூதர் நமக்கு சுட்டி காட்டுவது இயேசுவிடம் நாம் கொள்ளுகிற அன்பு. கடவுள் அன்பாக இருக்கிறார். கடவுளை அன்பு செய்கிறவர்கள் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். கடவுளை அன்பு செய்யாதவர்கள் கடவுளால் பிறந்தவர்கள் அல்ல. ஏனெனில் கடவுள் அன்பாக இருக்கிறார். ஆகவே குழந்தைகளே, ஒருவர் மற்றவரிடத்தில் நீங்கள் அன்பு காட்டுங்கள். அன்புதான் உலகிலே தலை சிறந்தது என்பதை அதிகமாகவே ஆண்டவர் இயேசு மீது கொண்ட அன்பை மக்களுக்கு வரவேற்கிறார். இந்த அன்பின் உச்சகட்டமாக இந்த நற்செய்தியை பல இடங்களிலே திருத்தூதர் அவர் அறிவிக்கிறார். எல்லா இடங்களிலும் ஆயர்களை நியமிப்பது, திருத்தூதர்களை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வது, முக்கியமான பொறுப்பாளர்களை நியமிப்பது, இதுதான் உடைய மிகப்பெரிய ஒரு கடமையாக இருக்கிறது. ஆகவே ரோம் நகரிலே நற்செய்தியை பறைசாற்றி கொண்டிருக்கிற அந்த வேளையில்தான் கொதிக்கிற எண்ணெயிலே திருத்தூதர் யோவானை தூக்கி போட்டு அவரை கொலை செய்ய பார்க்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய அருளாலும் வல்லமையாலும் அந்த கொதிக்கிற எண்ணெயிலிருந்து அவர் தப்பிக்கப்பட்டு கடைசியாக அதிக ஆண்டுகள் இயேசுவோடு வாழ்ந்த ஒரு திருத்தூதர் என்றால் அது புனித யோவான் என்ற திருத்தூதர் தான். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசுடைய இதய துடிப்பை அறிந்த புனித யோவானை போல நாம் இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு தன்னுடைய வழி வாழ்க்கையிலே எப்பொழுதெல்லாம் பணி வாழ்க்கையை செல்கிறாரோ ஆண்டவர் இயேசு திருத்தூதர் யோவானை அழைத்து செல்கிறார். ஒவ்வொரு அசைவுகளையும் முழுமையாக அறிந்தவர். ஆண்டவர் இயேசு என்ன செய்ய போகிறார், எப்படி செய்ய போகிறார் என்பதை முழுமையாக தேர்ந்து தெளிந்த திருத்தூதர் என்றால் திருத்தூதர் யோவான் தான். அவை அந்த அளவுக்கு ஆண்டவர் மீது அவர் கொண்டிருந்த அன்பு, அந்த ஆண்டவர் மீது அவர் கொண்டிருந்த அந்த பாசம்தான் அவர் இத்தகைய பணிகளுக்கு அவரை உருவாக்கியது. ஆகவே நாமும் இந்த திருத்தூதரை போல எந்த அளவுக்கு ஆண்டவரை அன்பு செய்ய வேண்டும் என்பதற்கு எல்லையே இல்லை என்ற திருத்தூதர் யோவானை போல நாம் வாழ்ந்து ஆண்டவர் இயேசு அதிகமாக அன்பு செய்கிற போது ஆண்டவர் இயேசுடைய பாதுகாப்பு, அவருடைய அடைக்கலம் நம்மை விட்டு ஒருபோதுமே விலகாது என்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு புனித யோவான் நமக்காக என்றும் பரிந்து பேசுவார் நம்பிக்கையோடு பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.